அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அஹ், தொல்காப்பியத்திலிருந்து ஒரு சூத்திரம். சூத்திரம்னா ஃபார்முலா. இது வந்து போயம் மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ரூல்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து தொல்காப்பியம். ம்? இளம்பூரணர் உரைன்னு போட்டிருக்கா. இதோட இருங்க இருங்க, இருக்கிறேன். அது ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம ஒரு தொண்ணூற்றி ஆறாவது பாட்டை பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இந்த மூணு பகுதி இருக்குது. களவியல்னா காதல் செய்கிற டைமிங், அடுத்து வந்து கற்பியல்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்கள். அதாவது ரூல்ஸ் எல்லாமே ரூல்ஸ் தான், இப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு. இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் சினிமாவில் இது இருக்குது, நிறையா இல்லை. இப்போ நம்ம தொண்ணூற்றி ஆறாவது பாட்டு பார்க்க போகிறோம். அதாவது என்ன விஷயம்னா, ஒரு பெண்ணுடைய குணம் என்ன, அச்சம் மடம். இந்த இருந்த எடுத்துட்டேன். இந்த பாட்டை பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இதான் அந்த பாட்டு. ஓகே, நான் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் அதை டைப் பண்ணி வைக்கிறேன். அச்சமும் நாணும் அச்சமும் நாணும் மடனும் முந்துறுதல் நிச்சமும் பெண்பார்க்குரிய என்ப. அப்படின்னா அச்சம் நாணம் மடம் இந்த மூணு மட்டும்தான் நம்மளுடைய தொல்காப்பியத்தில் இருக்குது. பயிர்ப்பு கிடையாது. ஏன்னா பயிர்ப்புங்கிறது வந்து டச்சு. பயிர்ப்புங்கிறது அம்மா அப்பாவை தவிர யாரை வேறு யாரையும் தொடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரூல்ஸு. அது வந்து நம்மளோட இதில் இல்லை. அதை யாரோ பிற்பகுதியில் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் அது வந்து எந்த பா புக்லேயுமே இல்லை, சும்மா உரைநடையில் சேர்த்துருக்காங்க. ஒரு இந்த மாதிரி செய்யுள்லாம் கிடையாது. அந்த பாட்டு அந்த மாதிரி இருக்குது. அச்சம் மடம் நாணம்னா இது என்ன அர்த்தம்னா, அச்சம்ங்கிறது வந்து கொஞ்சம் பயம் அல்லது ஹெசிடேஷன். ஓகே, நாணம்ங்கிறது ஷைனஸ். அது நான் பெண்களுக்கு, இந்த ஆண்களுக்கு இருக்குது. இப்போ இவங்க ஆண்களுக்கும் நாணம் இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்களுமே நான் வெக்கப்படுவாங்க. இப்போ இந்த நாணம்ங்கிறது ஷைனஸ். ஓகே, மடம்ங்கிறது வந்து இன்னசென்ஸ். இப்போ நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அச்சம்னா பயப்படுறது, ஸ்கேரி. அப்படி கிடையாது. அச்சங்கிறது ஒரு தயக்கம். ஒரு விஷயத்த வந்து நம்ம எல்லாமே நமக்கு தெரியும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. ஒரு விஷயம் புதிய இடத்துக்கு போகிறோம், ஒரு ஆஃபீஸ்க்கே போகிறோம், டக்கு டக்குன்னு கிடுகிடுன்னு போவோமா? நமக்கு ஒரு தயக்கம் இருக்குல்ல, உள்ளே போகிறது பேசுகிறது அதுக்கெலாம். அது வந்து ஹெசிடேட் தான், அது வந்து பயம் கிடையாது. நம்ம வந்து பெரும்பாலும் எனக்கு அவங்கக்கிட்ட பேச பயமாக இருக்கணும், அது பயம் கிடையாது, ஹெசிடேட் பண்ணுறது. அடுத்து வந்து ஷைனஸ்ஸு பொதுவாக பெண்களுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் வந்து எல்லாருக்கிட்டையும் வெக்கப்பட மாட்டாங்க. இது வந்து களவியலில் இருக்கிற பகுதி. அந்த காதலன் காதலிக்கு இடையில தான் வெக்கப்படுவாங்களே தவிர எல்லாருக்கிட்டையும் வெக்கப்பட மாட்டாங்க. அது அது எப்படி வெக்க வரும்? அடுத்து வந்து மடன்கிறது வந்து இன்னசென்ஸ். இன்னசென்ஸ்னால் இப்போ ஒரு கான்வர்சேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, எதை கேட்டாலும் எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது. இப்போ ஒரு விஷயம் தெரிலன்னா தெரிலன்னு சொல்லணும். இல்லை நீங்கள் வந்து பேச்சு நீண்டுக்கிட்டே போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண் வந்து பேச்சு நீண்டுகிட்டே போகணும்னு நினச்சான்னு வச்சுக்கோங்க. அதாவது இதை வச்சு நாம் வந்து ஒரு பெண் அப்படி செய்கிறான்னு நினச்சிக்க கூடாது. ஜென்ரலாக சொல்கிறேன். ஒரு பேச்சு வந்து நீண்டுகிட்டே போகணும்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் வந்து அது தெரில இது தெரில அப்படின்னா என்னன்னே தெரில அப்படின்னா ஆண் வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் வந்து ஹீரோ மாதிரி. ஓ அப்படியா, உனக்கு தெரியாதா, நான் சொல்கிறேன் பாரு. அதாவது ஒரு மதிக்கக்கூடிய ஒரு ஆண் வந்து இது கூட தெரிலையா அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த உனக்கு தெரியலையா, அது நான் சொல்கிறேன் பாரு, இப்போ நான் சொல்கிறேன் பாரு, திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பேசணுன்ற இன்ட்ரெஸ்ட்டு, புரியுதுங்களா? அந்த பொண்ணுக்கு அந்த பேச்சை கண்டினியூ பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டு. அதாவது இந்த லவ் பண்ணுறப்ப அப்படி தான் இருப்பாங்க. அதனால் இன்னோசன்ஸுங்கிறது வந்து அந்த பேச்சை வளர்க்கக்கூடியது. ஒரு எல்லாமே ஒரு பெண் வந்து ஆ எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே, நீ அழகாக இருக்க அப்படின்னா அதான் எனக்கு தெரியுமே, நீ அறிவாளியாக இருக்க, அது எனக்கு தெரியும் நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போது நீங்கள் நீ நல்ல புத்திசாலியாக இருக்கன்னு சொன்னால், சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்னை விட புத்திசாலி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அவங்க எதுக்கு சொல்கிறாங்கங்கிறத யோசித்து, புரியுதுங்களா? எது சொன்னாலும் சில பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்க, இப்போ நானே ஒரு பொண்ணுக்கிட்ட பாராட்டுறேன், அந்த பொண்ணு நீ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லாதீங்க, நான் டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். அதாவது அந்த பொண்ணை எப்படி நான் பாராட்டணுன்ற அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பு உருப்படும் சொல்லுங்கள். ஒருத்தர் பாராட்டுறாங்கன்னா ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் வந்து ரொம்ப புகழ்றீங்க, அப்படி நான் ரொம்ப சாதாரண விஷயம் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அது தன்மையாக சொல்கிறது. அதாவது அடக்கம். அடக்கம் வந்து அமைதி, மன அமைதியை கொடுக்கும். இந்த கர்வம் வந்து கர்வம் வந்து கர்வம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது கான்ஃபிடென்ஸ் வேறு, கர்வம் வேறு. கர்வம் அதிகமாகச்சுன்னா நமக்கு வந்து பிபி வர கூட வாய்ப்பு இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டு அப்படின்னு தான் நல்லா இருக்காது. ஒரு ஒரு பெண்ணை பார்க்குற ப்ளசண்ட்டாக இருக்காது. இப்போ ரிசப்ஷனில் வேலை செய்கிறவங்க எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அதனால் கொஞ்சம் இன்னசென்ஸாக இருக்கிறது வந்து ஒரு அழகுணர்ச்சி. எதையுமே ஒரு ஆச்சரியமாக பார்க்குறது, அதாவது செயற்கையாக நான் சொல்லலை, இயற்கையிலேயே ஒரு அப்படி ஒரு உணர்வு, ஒரு மனநிலை. ஆனால் வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அச்சம்னா பயம் கிடையாது, ஹெசிடேஷன். நாணம்ங்கிறது ஷைனஸ்ஸு. அது எல்லார்கிட்டையும் வெக்கப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட தான் வெக்கப்படுவாங்க. அடுத்து வந்து மடம்ங்கிறது வந்து முட்டாள்தனம் கிடையாது, அது இன்னோசன்ஸ். ஏன்னா ஒரு பெண் வந்து முட்டாளாக இருந்தால் சொசைட்டியில் எவ்வளோ ஔவையார் புலவர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் முட்டாளா? பெண்ணுன்னா முட்டாள்னு அர்த்தம் கிடையாது. இது வந்து ஒரு அம்மாவே முட்டாளாக இருந்தாலும் அந்த குடும்பம் எப்படி இருக்கும், அந்த பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? சரியா? மடங்கிறது வந்து இன்னசென்ஸ். இன்னசென்ஸ் இருந்ததுன்னா அந்த பேச்சு நல்லா வளரும், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ரெண்டு பேருக்கு இடையில. அதுதான் இங்கே வந்து காதல் காலத்தில் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து தொல்காப்பியர் வந்து பெண்ணிட்ட சொல்கிறார். இப்போ ஆணுக்கும் சில அட்வைஸ் பண்ணியிருப்பார், நிறைய அட்வைஸ் இருக்கும். ஆனால் ஏன் இது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இந்த பையன் கூட நீ இப்போ லவ் பண்ணுறப்போ உள்ளத்து புணர்ச்சி மட்டும்தான் நடக்கணும். அதான் உள்ளத்து புணர்ச்சின்னா பேசுறது பார்க்குறதுல சந்தோஷப்பட்டுக்கிறது.
புரியுதுங்களா? இப்போ லவ் பண்றப்ப கை தொட்டெல்லாம் பேசலாம். மெய் தொட்டு ப ப அந்த பேசுறது, கைய தொட்டு பேசுறதெல்லாம் நம்ம இலக்கியத்துல இருக்கு. கைய தொட்டு அ டி. ராஜேந்தர் படத்துல மாரி ஒரு ரெண்டு அடி தூரத்துல நின்னு பேசுறதெல்லாம் கிடையாது. தொட்டு பேசலாம். சரிங்களா? இப்ப நம்ம தொட்டு பேசாதன்னு சொன்னா கேட்கவா போறாங்க? தொட்டு பேசலான்னு தான் இருக்குது. நம்ம ரூல்ஸ்ல இருக்குது நான் சொல்றேன். தொல்காப்பியத்துல இருக்குது. அப்ப வந்து இந்த அச்சமடம் நாணம் பயிர்ப்பு, அந்த பயிர்ப்புறது நம்மளோட ரூல்ஸ் கிடையாது. இதுல வந்து சொல்லப்படல. அப்படி இல்லன்னா இல்ல. அப்போ வந்து நம்ம தொட்டு கைய தொட்டு பேசுறது, அன்பா பேசுறது, காதலோட பேசுறது ஓகே. அதுதான் உள்ளத்து புணர்ச்சி. அந்த உள்ளத்து புணர்ச்சியோட நீ வந்து இந்த ப பையன லவ் பண்ணிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருமா அப்படிங்கிறது தான் அந்த தொல்காப்பியர் சொல்றது. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு பையன் வந்து சரியில்ல அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவனுக்கும் சில ரூல்ஸ் வச்சிருப்பாரு. இங்க பாரு அந்த பொண்ணுகிட்ட நீ போயிட்டு அத்துமீறு ஒரு லிமிட்ட தாண்டி போனீன்னா, நீ வந்து ஒரு ஆணே கிடையாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும். ஆனா இந்த பொண்ணுக்கு என்ன ஏன் இந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்கன்னா, அந்த பையன் நல்லவனா கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு பெண் வந்து ட்ரிகர் பண்ணா, அவன் மோசமானவனாக வாய்ப்பு இருக்கு. ஸோ உன உனக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அந்த பையனுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்ட தாண்டி போனீங்கன்னா, ஊரே உங்கள பத்தி பேசும். இந்த பொண்ணு இந்த பையனும் இப்படி ஆயிடுச்சாம் சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப என்ன நினைப்பாங்க? ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா, ரெண்டு பேருக்கும் அவசர புத்தி, ரெண்டு பேருக்கும் அறிவு இல்ல, அப்படிதானே சொல்லுவாங்க. அதனால தான் சொல்றாங்க பெண்ணுக்கு வந்து அச்சம், மடம், நாணம் வேணும். இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த புக்கு படி பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன், நோனா நோ அப்படிதான். அது கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃப்ளெக்சிபிலிட்டி. சரிங்களா? அ ஃப்ளெக்சி ஃப்ளெக்சிபிலிட்டிய நீங்க வந்து பிரேக் பண்ணலாம். அதாவது ஃப்ளெக்சிபிலிட்டிய வந்து நீங்க உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம். எஸ்ஸோ, நோவோ அ அதுக்காக நீங்க வந்து மெனக்கெடணும். புரியுதுங்களா? மெனக்கெடணும். அது என்னதான் ஒய்ஃபா இருந்தாலும், என்னதான் ஹஸ்பண்டா இருந்தாலும் ஒய்ஃப் தான் முடிவு பண்ணுவாங்க. இப்ப இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி அவங்க முடிவு பண்றாங்களோ, கல்யாணத்துக்கு அப்புறமும் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஏ வந்து கல்யாணம் ஆனவங்க தான் அதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நீங்க வந்து சாயங்காலம் வேலை விட்டு வர்றீங்கன்னா, அன்பா இருக்கணும். ரொம்ப காதலோட கொஞ்சம் பேசணும். அப்பதான் வந்து அம் மத்த நேரத்தில அவங்க நல்லா பழகுவாங்க. சரிங்களா? நீங்க வந்து வேலை முடிஞ்சு வந்து சிடு சிடுனீங்கன்னா, அது குடும்பத்துக்கு லாயக்கப்படாது. குடும்பத்துக்கு நல்லதில்ல. ஒரு சில வீடியோலாம் பார்க்குறப்போ, நீயா நானாவுல ம் ஆஃபீஸு விட்டு வீட்டுக்கு போகவே பிடிக்கல அப்படின்னா, அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்றீங்க? எவ்வளோ லட்சம் செலவு பண்றீங்க? அதாவது ஒரு பெண் வந்து அவள வந்து சாப்பாடு செஞ்சு ரெடியா உட்காந்துருப்பா வீட்ல. அதில பிள்ளைங்க ரெண்டு இருக்கும். அது வந்து பிள்ளைங்கலாம் சாதாரண விஷயம் கிடையாது. கொய்யா முய்யா கொய்யா முய்யான்னு எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கும். அத பண்ணாத, இத பண்ணாத, இத பண்ணாத. வீடு முழுக்க அந்த நெகட்டிவான வார்த்தை தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அங்க போய் செய்யாத, இத செய்யாதன்னு. இந்த சவுண்டெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நெனைக்கிறாங்க.
நம்ம பிள்ளைங்கன்னு வ- இருந்துச்சுன்னா சத்தம் வரத்தானே செய்யும். வீட்டுக்கு போகவே பிடிக்கல, நைட்டு பத்து மணிக்கு தான் போவேன்னா, அந்த பெண் வந்து சாயங்காலம் அஞ்சு மணி வர வேண்டிய ஒரு ஆண், ஆறு மணிக்கு வர வேண்டிய ஒரு ஆண் பத்து மணிக்கு அவன் போனான்னா என்ன அது வந்து குடும்பத்துக்கு லட்சணமா சொல்லுங்கள். அதை வெக்கமெல்லாம் வேற நீயா நானால சொல்கிறானுங்க, எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கலன்னு. ஒரு பெண் அப்படி சொல்ல முடியுமா? வீட்டில் பிள்ளைங்க இருக்குது, கணவர் வீட்டுக்கு வந்திருப்பார், நான் பத்து மணிக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. அந்த நிகழ்ச்சியிலலாம் சொல்லணும், இந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுன்னு. அப்புறம் எதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க? அப்போ இந்த கல்யாணம் பண்ணிவிட்டு லவ் லவ் பண்ணுறதே கிடையாது, அப்புறம் எதுக்கு கல்யாணம்? அப்போ டிவி வாங்கிட்டு வந்து அப்படி டிவியே பார்க்காம அப்படியே வச்சுருவீங்களா என்ன? நான் எங்கள் வீட்டில் டிவி இருக்குன்ட்டு அப்புறம் எதாவது நான் பேசிட போகிறேன். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது அது அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குல்ல, இது வந்து உங்களோட அன்பு காதலை பொறுத்து தான் அது இருக்குது. ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து பாசமாக இருந்தால், பெண்களை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெண்களை வந்து பாசத்தால் தான் கட்டுப்படுத்த முடியும். சிடு சிடுன்னு உள்ள வர்றது, இல்லை அடிக்கிறது, வெறுப்பேற்றுறது, அவமானப்படுத்துறது அப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ உங்களுக்கு மனசுக்கு நல்லதில்லை, அவங்க மனசுக்கு நல்லதில்லை. சீக்கிரம் ரெண்டு பேருமே வயசாகி பரலோகத்துக்கு போகணும். சரியா? அப்புறம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதை நான் சீரியஸாக பேசிட்டேன். நான் ரொம்ப நல்லா பேசணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இது ஒரு முக்கியமான பாட்டு. சரியா? அச்சம், மடம், நாணம் மூணு வந்து ஒரு பெண்ணுக்கு உரியது. ஆணுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ முடிச்சிடலாம். சரியா? நன்றி, வணக்கம். பாய்.